உங்களுக்கு நமது நாட்டின் முன்னாள் பிரதமர் Atal Bihari Vajpayee அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட நாட்டின் மிக முக்கியமான நான்கு நகரங்களை இணைக்கக்கூடிய முக்கிய திட்டமான தங்க நாற்கர சாலை திட்டம் பற்றி தெரியுமா? நமது இந்திய நாட்டின் வடக்கிலிருந்து தெற்காக புதுடெல்லி, கொல்கத்தா, சென்னை, மும்பை மற்றும் மீண்டும் புதுடெல்லி என்று நாற்கர வடிவில் இணைபடக்கூடிய இந்த தேசிய நெடுஞ்சாலையான இந்த தங்க நாற்கர சாலை என்ற திட்டத்தை நமது இந்திய நாட்டின் சாலைகளை மேம்படுத்தவும் விரைவான விபத்தில்லாத போக்குவரத்தை உருவாக்குவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் நமது முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி Vajpayee இன் கனவு திட்டம் தான் தங்க நாற்கர சாலை திட்டம். நாற்கர வடிவில் இணைபடக்கூடிய நாட்டின் மிக முக்கியமான நான்கு நகரங்களை இணைக்கக்கூடிய இந்த சாலையின் மொத்த நீளம் ஐயாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் ஆகும். சரிங்களா? உலகிலேயே ஐந்தாவது நீளமான கட்டமைப்பாக இந்த தேசிய நெடுஞ்சாலை கூறப்படுகிறது. சுமார் அறுபதாயிரம் கோடி மதிப்பீட்டில் இந்த சாலை திட்டம் உருவாக்கப்பட்டது. விரைவான போக்குவரத்து, தரமான சாலைகள், பாதுகாப்பு அம்சங்களுடன் இந்த தங்க நாற்கர சாலை திட்டம் அமைக்கப்பட்டது. தங்க நாற்கர சாலை திட்டத்தின் கீழ் மேற்கூறிய நான்கு நகரங்களை மட்டுமின்றி வழியில் உள்ள பல சிறிய நகரங்களையும் தொழில் நகரங்களையும் இணைக்கிறது இந்த சாலை. டெல்லி கொல்கத்தா இடையே ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்திற்கும், கொல்கத்தா சென்னைக்கு இடையே ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கும், சென்னை மும்பைக்கு இடையே ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்திற்கும், மும்பை டெல்லி இடையே ஆயிரத்தி நானூத்தி பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கும் தங்க நாற்கர சாலை திட்டம் செயல்படுத்தப்பட்டு பணிகள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முழுமை பெற்றது. டெல்லி கொல்கத்தா இடையே பரிதாபாத், மதுரா, ஆக்ரா, இட்டாவா, கான்பூர், அலகாபாத், வாரணாசி, தான்பாத், அசன்சோல், துர்காபூர் உள்ளிட்ட மிக முக்கியமான சிறப்பான சாலைகளை இந்த சாலை இணைக்கிறது. அதேபோல் கொல்கத்தா சென்னை இடையே காரக்பூர், கட்டாக், புவனேஸ்வர், விசாகப்பட்டினம், காக்கிநாடா, விஜயவாடா, நெல்லூர், கும்மிடிப்பூண்டி போன்ற மிக முக்கியமான நகரங்களை இந்த திட்டம் இணைக்கிறது. அதேபோல் சென்னை மும்பை இடையே காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், கிருஷ்ணகிரி, பெங்களூர், தும்கூர், தாவணகெரா, ஹூப்ளி, பெல்காகம், கோலாப்பூர், புனே ஆகிய நகரங்களை இந்த சாலை இணைத்து செல்கிறது. மும்பை டெல்லி இடையே சில்வாசா, சூரத், அகமதாபாத், உதய்பூர், அஜ்மீர், ஜெய்ப்பூர் போன்ற மிக முக்கியமான சுற்றுலா தலங்களான இந்த நகரங்களையும் இணைத்து நாட்டின் பொருளாதாரத்திற்கு முதுகெலும்பாக விளங்கி வருகிறது இந்த சாலை திட்டம். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தங்க நாற்கர சாலை ஆந்திராவில் தான் அதிக அளவில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. சுமார் ஆயிரத்தி பதினாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆந்திராவிலும் தமிழ்நாட்டில் முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கும் இந்த தங்க நாற்கர சாலை திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தங்க நாற்கர சாலை திட்டம் பற்றியான ஒரு டூ மார்க் கொஸ்டின் இருபத்தெட்டாவது வினா கட்டாய வினாவாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் கேட்க வாய்ப்பு உள்ளது. சரிங்களா? அதனால இந்த திட்டம் பற்றி கூடுதல் கவனம் செலுத்தி படிச்சுக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.